ராஜஸ்தானில் பதுங்கியிருந்த ஜாபர் சாதிக்கை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். போதைப்பொருள் கடத்தலில் கிடைத்த பணத்தை cinema, கட்டுமான தொழிலில் முதலீடு செய்ததாக ஜாபர் சாதிக் வாக்குமூலம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மூதாட்டி ஒருவர் கொதிக்கும் நெய்யில் வெறும் கையால் அப்பம் சுட்டார். நூறு ஆண்டுகளாக நள்ளிரவில் நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். காதல் திருமணம் செய்து கொண்ட தனது கணவருடன் சேர்த்து வைக்கக் கோரி சின்னத்திரை நடிகை தீபா சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். திண்டிவனம் அருகே நடைபெற்ற மயான கொள்ளை திருவிழாவில் பாமக விசிகவினர் இடையே மோதல் ஏற்படும் நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து காவல் துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். தூத்துக்குடியில் அந்தோணியார் கோயில் அருகே வி ரோட்டில் சாலையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த இளம் பெண்ணின் நான்கு மாத பெண் குழந்தையை மர்ம நபர்கள் கடத்திச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கேரளாவில் உரிமை கோரப்படாத சடலங்களை விற்றதில் அம்மாநில அரசுக்கு மூன்று புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்டியிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. டெல்லியில் திருமணத்திற்கு முதல் நாள் மணமகனை பெற்ற தந்தையே கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிவுட் நடிகைகளான அக்காள், தங்கை அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. துப்பாக்கி முனையில் இருநூற்று எண்பத்தேழு பள்ளி மாணவர்கள் கடத்தல். பயங்கரவாதிகள் அட்டூழியம். பதற்றத்தில் நைஜீரியா. டிக்டாக்கில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் குரோமிங் சவாலைச் செய்த பதினொன்று வயது சிறுவன் மாரடைப்பால் இறந்தான்.